Hello, mic check, mic check, 1 2 3. எல்லாருக்கும் வணக்கம். எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. இல்லை, ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அது என் லைஃப்பில் நடந்தது, மேபி பல பேர் லைஃப்லையும் நடந்திருக்கலாம். உண்மை காதல்னா என்ன? சும்மா உண்மை காதல்னா எல்லாமே காதல் அப்படின்ற உண்மை அப்படின்லாம் நான் சொல்ல விரும்பல. எப்படி சொல்றது, பார்க்கறதெல்லாம் ஆசைப்படுவோம். குறிப்பாக நான் சொல்றது யாருக்கு செட் ஆகும்னா, பசங்க ஸ்கூல்லேயே படிச்சுட்டு, பாய்ஸ் ஸ்கூல்லேயே படிச்சுட்டு, பாய்ஸ் ஸ்கூல்லேயே இது பண்ணிட்டு, பொண்ணுங்க வாசமே படாமல் காலேஜுக்கு போனால் இல்லை ஆஃபீஸுக்கு போனால் ஃபர்ஸ்ட் டைம் பொண்ணுங்களை பார்க்கும்போது, இப்போ பாரு ஒரு அழகான பொண்ணை பார்க்கும்போது, இல்லை ஓரளவு சுமாரான பொண்ணை பார்க்கும்போது, ஏன் பொண்ணுன்னு ஒன்று பார்த்தாலே பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதான் ஹார்மோன்ஸ் கோளாறா இல்லை என்னன்னு சொல்ல தெரியல. பட் அந்த சமயத்தில் நம்ம எப்படி இது பண்ணணும் அப்படின்றது இப்போ என் வாழ்க்கையில நடந்ததை நான் சொல்கிறேன். நானும் அதே மாதிரி தான் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயரில் போனேன். எங்கள் ஏரியாவிலே இருந்து ஒரு பொண்ணு எனக்கு பஸ் வந்துச்சு. சரி, அது இல்லாமல் எங்கள் டிபார்ட்மெண்ட் வேறு, சரி நம்ம டிபார்ட்மெண்ட் ஆச்சுன்னு சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்காக எப்படி சொல்கிறது, நானாக போய் யாருக்கிட்டையும் பேசினது கிடையாது. பட் ஒரே டிபார்ட்மெண்ட்னால பேச வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு, பேசணும். பஸ்ஸில் போவோம் வருவோம், அப்போ எல்லாம் பேசுவேன். ஸோ அந்த பொண்ணு பார்க்க சுமாராக இருக்கும்னு வச்சுக்கோங்க, ரொம்ப அழகுலாம் சொல்ல முடியாது, சுமாராக தான் இருக்கும். பட் நம்மளுக்கு இது வரைக்கும் நம்ம பொண்ணுக்கிட்டே பேசினது இல்லையா, பேசணும்னா நம்மளுக்கு என்ன தோணும், இது ஒரு லவ்வாக இருக்குமோ, இல்லை அவங்களுக்கு நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அப்படிலாம் தோண ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் நான் சொல்ல விரும்புறது. நம்ம பார்க்கறது எல்லாத்துக்கும் நம்ம ஆசைப்படுவோம். சரி, அந்த பொண்ணு மேலே சரி பேசுவோம், நல்லா தானே பேசுறான்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தோம். கூட பஸ்ல இருக்கவங்க, கிளாஸ்ல இருக்கவங்க எல்லாம் ஓட்டினாங்க. பட் ஆனால் அந்த பொண்ணுகிட்ட பேச பிடிச்சிருந்துச்சு, ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் போயிட்டு இருந்துச்சு. ஒன்றும் பெரிய எப்படி சொல்றது, நம்மளுக்கு வந்து அந்த மைண்ட் செட் குழப்பமாவே இருந்துச்சு, இதுதான் லவ்வா லவ் இல்லையா அப்படின்ற மாதிரி. சடனாக ஓட்டுறதெல்லாம் பார்த்துட்டு மற்றவங்க ஓட்டுறதெல்லாம் பிடிக்காம டக்குன்னு அண்ணன்னு சொல்லிட்டான். ஏன்னா நம்மளை பார்த்து அண்ணன்னு சொல்லிட்டான் அப்படின்ற மாதிரி அதுவே ஒரு மாதிரி டிப்ரெஷனாக போச்சு, நம்ம ஒண்ணுமே பண்ணலையே அப்படின்ட்டு. அப்புறம் ஃப்ரெண்டு, நம்மளுக்கு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு இருந்தான், அவங்ககிட்ட போய் கேட்டேன், என்ன மச்சி இந்த மாதிரி அண்ணன்னு சொல்றா, இப்படி சொல்ற கிட்ட நம்ம என்னத்த போய் பேசுறது, அவாய்ட் பண்ணிடுறா அப்படின்னு. நான் சொன்னேன், நீ இப்போ அவாய்ட் பண்ணாதானே தப்பா போகும், உனக்கு ஒன்றும் பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லைல்ல, அப்போ அது அப்படியே அண்ணனாவே கண்டினியூ பண்ணிக்க அப்படின்னு. நான் அது அப்படியே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து என்ன ஏதுன்னே தெரியாது. ஒரு பார்க்குறோம், பேசுறோம், பழகுறோன்றது இல்லை.
பார்த்தோன்னே நம்மளுக்கு எல்லாரையும் பிடிக்கும். பிடிச்சா அது லவ்ன்றது கிடையாது. ஸோ அது அந்த மேட்ச் அது முடிஞ்சுச்சு. அடுத்து செகண்ட் இயர்ல எல்லாருமே ஒரு பொண்ணை பார்க்குறாங்க. கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்ல ஒரு பொண்ணு பார்க்க வேற லெவலில் இருப்பா. செம்ம ஸ்ட்ரக்சரு, அழகு எல்லாமே ஓகேவா. நம்ம சைட் அடிப்போம். நம்ம சைட் அடிக்கிறதுன்னா, நம்ம என்ன சைட் அடிக்கிறது எப்படின்னா, எப்படி நம்ம பார்க்குறாளா பார்க்குறாளான்னு பார்த்துட்டே இருப்போம். அந்த பொண்ணு நான் ஃபர்ஸ்ட் சொன்ன கதை நீங்க எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, இந்த படத்தோட தனுஷ் படம் காதல் கொண்டேன் இருக்குல்ல, அதுல வந்து ஃபர்ஸ்ட் டைம் அவனுக்கு ஒரு பொண்ணு கிடைக்கும் போது அந்த பொண்ணு கூட பேசணும் பழகணும் கூட இருக்கணும்னு தோணும் தவிர அது என்ன ரிலேஷன்ஷிப்னு சொல்ல தெரியாது. பட் அந்த அளவுக்கு ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லாம் போல, பட் பேசணும் நல்லா இருக்கே அப்படின்னு தான் தோணுமே தவிர அது எதுக்குள்ள கொண்டு வர்றதுன்னு தெரியாது. அந்த தடுமாற்றங்கள், அந்த பொண்ணு தப்பா பார்க்கணுமா பார்க்க கூடாதா, எது தப்பு ரைட்டு எதுவுமே தெரியாது. அந்த ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட்ல அது போச்சு. இந்த ரெண்டாவது ஸ்டேட் பார்த்தீங்கன்னா இது 7G rainbow colony மாதிரி. இது எப்படி சொல்றது, அந்த பொண்ணு வந்து நம்மளை நாய் மாதிரி பார்த்துச்சுன்றதை நம்ம அறியாம நம்மளதான் பார்க்குது, அவளுக்கு நம்மளை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளா மைண்ட் செட் வச்சுக்கிறோம். எப்படி சொல்றது, அவ நம்ம எங்கெல்லாம் போறாளோ பின்னாடியே போய் பாக்குறது, அவளும் நம்ம பாப்பா, நம்மளெல்லாம் ஒரு பொண்ணு பாக்குறா, அதுவும் இவ்வளவு அழகான பொண்ணு நம்மளை பாக்குறா அப்படின்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும்? சரி, அவ ஏரியா போறது, பஸ் ஸ்டாண்டு பின்னாடி போறது, இது பண்றது. அதாவது ஒரு உண்மையான லவ்ன்றது வந்து நம்ம போட்டு தாக்கணும் இது பண்ணணும்னு இருக்கும். இது அப்படி கிடையாது. நம்ம இதுல என்ன சொல்றது, இது ஒரு இன்ஃபாக்சுவேஷனா, லஸ்டா, லவ்வா, ஃப்ரெண்ட்ஷிப்பா எதுவுமே தெரியாது. உங்களுக்கு வந்து நீங்க கன்ஃபியூஸ் இது மோஸ்ட்லி பொண்ணுங்க கூட பழகினவங்களுக்கு இது ஒன்றும் பெருசா தெரியாது. பொண்ணுங்க வாசமே படாதவங்களுக்கு எல்லாமே பிடிக்கும், எல்லாமே இது ஒரு வித்தியாச அனுபவமா இருக்கும். ஸோ இதுல இருந்து நீங்க எப்படி வெளியே வரணுன்றதெல்லாம் தெரியல. பட் பட்டு புரிஞ்சுக்கிட்டு பட்டு தான் புரிஞ்சுக்கணும்னா தலையில யாராலையும் மாட்ட முடியாது. என் வாழ்க்கையில நான் பட்டு புரிஞ்சுக்கிட்டேன், ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸா சொல்றேன். ஸோ இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை பார்த்துக்கோங்க அப்படின்னு. ஸோ இது வரைக்கும் ஒரு பொண்ணோட வாசம் பட்டு எப்படின்றது தெரியாம இந்த விஷயத்த சொன்னேன். அடுத்து ஒரு உண்மையான காதல்ன்றது எப்படி என் லைஃப்ல வந்துச்சுன்றது சொல்றேன். இந்த மாதிரி பொண்ணுங்க பேரை சுத்திட்டு இது பண்ணிட்டு இது பண்ணா எப்படி ஸ்கூல்ல சொல்லுவாங்கல்ல, +2 வரைக்கும் தான் கஷ்டப்பண்ண, காலேஜில் போய் ஜாலியாக இருக்கலான்ட்டு ஜாலியாக இருந்தேன். 6 அரியர் இருந்துச்சு. வீட்டில் கழுவி கழுவி ஊற்றுனாங்க. என்னத்த சொல்றது, கழுவி ஊத்துறத விட கேவல கேவலமாக பேசினாங்க. அதெல்லாம் கேட்டால் நீ தூக்கு மாட்டி செத்துக்கலாம்னு வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு கேட்டாங்க. சரி ஓகே, 2 வருஷம் இப்படி போச்சு. அந்த ரெண்டாவது வருஷம் ஃபோர்த் செமஸ்டர்ல இதெல்லாம் விட்டு வெளியே வந்துட்டேன். சரி இதெல்லாம் வந்து இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டு பக்கத்துல ஒரு பொண்ணு, ஒரு கேரளத்து பொண்ணு, நம்ம அரியருக்காக படிக்க வந்தோம். அந்த பொண்ணு 10th லீவ்ல வந்துருச்சு. எக்ஸாம் லீவ்ல வந்துச்சா இல்லை எதுக்கு வந்துச்சா, அவளும் டெய்லியும் மாடியில் புக் எடுத்து வந்துடுவா. அந்த பொண்ணு பார்த்தோன்னே பிடிச்சிருச்சுன்னு சொல்லுவதை விட இந்த ரெண்டு பொண்ணுங்களை நான் சொன்னல, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட் இருந்துச்சு. ஆனா அந்த பொண்ணை பார்க்கும்போது இந்த படத்துல சொல்ற மாதிரி ஓவரா எக்ஸாகரேட் பண்றேன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு மாதிரி உள்ளுக்குள்ள பட்டாம்பூச்சி பண்ற மாதிரி ஒரு மாதிரி வைப்ரேட் ஆகும். அந்த ஒரு ஃபீலிங்கே வேற மாதிரி இருக்கும். பட் என்ன பண்றது, லாங்குவேஜும் தெரியாது, மொழியும் தெரியாது. இருந்தாலும் பார்க்கப்ப அழகா இருந்துச்சு. நானும் பார்ப்பேன், அந்த பொண்ணும் பார்ப்பா. ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கும். மொட்டை மாடியில பேசவே மாட்டோம். ஒரு மாதிரி சாஞ்சு பாப்பா பாருங்க, செத்துடலாம் அப்படி இருக்கும். அப்படியே இது என்னமோ பண்ணுதுன்னு உள்ளுக்குள்ள போயிட்டு பட்டாம்பூச்சி பறக்கிறது, அதெல்லாம் ஹார்மோன்ஸ் ஃபீலிங்கா இல்லை நம்மளா அப்படி நினைச்சுக்கிறோமான்னு தெரியாது. பட் அந்த ஃபீலிங்கை வந்து லைஃப் டைம்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நடந்துச்சுன்னா அதுதான் உங்களுக்கு ஒரு உண்மையான லவ். நான் சொன்னல முன்னாடி இந்த பொண்ணு நம்மளும் பார்த்தோம், அந்த பொண்ணும் பார்த்துச்சு தான். பட் ஆனால் அங்கெல்லாம் இந்த ஃபீல் வரல. ஆனா இந்த பொண்ணுகிட்ட வந்துச்சு. ஸோ அந்த அந்த ஒரு பட்டாம்பூச்சி ஃபீலு, அந்த பார்வையிலே பேசுறது, அதெல்லாம் இப்போ இருக்கிற காலத்துல இதெல்லாம் யாருக்கும் நடக்காது. ஏன்னா எல்லாரும் சேட்டு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப், அது இதுன்னு டிஜிட்டல் உலகத்துல எல்லாமே டக்கு எடுத்தவங்க பண்றீங்க. முதல்ல இந்த இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அனுபவிக்கிறது 90s கிட்டுக்கு தான் நடந்திருக்கு. இந்த இந்த காலத்துல இருக்க இளைஞர்கள் உங்களால முடிஞ்சா ட்ரை பண்ணுங்க. அந்த பொண்ணு ஒவ்வொரு நாளும் பார்க்கும்போது அந்த ஒரு ஃபீல் இருந்துச்சுல்ல, வேற லெவலில் இருந்துச்சு. டெய்லி பார்த்தோம், ஒரு ஒரு மாசம் பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் தெரியாம ஒருத்தர் ஒருத்தர் மேலேயே எப்படி சொல்றது, மறைஞ்சு மறைஞ்சு விளையாடுறது, நம்மளை தேடுறாள் நான் பாக்குறது, அவ ஒளிஞ்சிட்டு என்ன தேட விட்டுறது, கண்ணாம்பூச்சி விளையாண்டுட்டு இருந்தோம் மொட்டை மாடியிலேயே, பார்த்து ஸ்மைல் பண்றது, இது பண்றது, இப்படியே போயிட்டு இருந்துச்சு. போகும்போது இது வரைக்கும் பேசுனது கிடையாது அந்த ஒரு மாசத்துல. ஆனா போகும்போது நம்மளுக்காக ஒரு மாதிரி கை காமிச்சிட்டு பை சொல்லிட்டுலாம் போனோம். அது ஒரு மாதிரி பண்ணிருச்சு உடம்பு இதுக்குள்ள. அதுக்கப்புறம் எனக்கும் காலேஜ் 2 வருஷம், தேர்ட் இயர் ஃபைனல் இயர் அது பாட்டு ஜாலியாக போச்சு. சும்மா சைட் அடிச்சுட்டு லைஃப் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தேன். அப்பப்போ இந்த பொண்ணோட நினப்பு வரும் போகும். என்னடா அது நம்மளுக்காக ஒரு பொண்ணு வந்து பண்ணாலே அப்படின்ற மாதிரி தோணும். பேசியிருக்கலாமோ, பேசலையோ, மிஸ் பண்ணிட்டோமோ, இல்லை அது அது ஒரு அருமையான ஃபீலிங்ஸ் அப்படியே இருந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. திரும்ப +2 லீவுக்கு திரும்ப வந்தாங்க, வேற லெவல். அந்த இது இது வந்து எப்படின்னா அந்த வெண்ணிலா கபடிக்குள்ள சொல்லலாம்ல, அந்த பட சீன் வச்சுக்கோங்க. பார்க்காம அந்த அந்த சீன்ஸ்லாம் அப்படியே அந்த பொண்ணு திருவிழாக்கு வந்துட்டு திரும்ப இன்னொரு வாட்டி திருவிழாக்கு வரும்ல, அதே மாதிரி.
ஆனா என்ன, அந்த இதுல ரெண்டாவது வாட்டி திருவிழாக்கு வரும்போது அவன் இருக்க மாட்டான், நான் இருந்தேன். எனக்கா தேர்னா கொண்டா அந்த மாதிரி எப்படி சொல்றது, அது ரெண்டாவது வாட்டி வரும்போது இந்த பழசெல்லாம் மறந்துருப்பாளோ, நம்ம நினைச்சிட்டு இருப்பாளோ அப்படின்ற ஒரு தாட் நமக்குள்ள ஓடிட்டு இருக்கும்ல. 2 வருஷம் ஆச்சு, எந்த பொண்ணும் நம்மள நினைச்சிட்டு இருப்பா, நம்மளே முக்காசு நேரம் நினைக்கல, எப்பயாச்சும் தான் நினைப்போம், அவ நினைப்போட ஃபுல்லாலாம் இல்லை அப்படின்ற மைண்ட் செட்ல நம்ம இருந்தோம். அதே மாதிரி அவளுக்கு நம்ம ஞாபகம் இருக்குமா அப்படின்னு பார்த்தா அதே மாதிரி எப்படி சொல்றது, அந்த விட்டது தொடர் கதை மாதிரி எங்க விட்டோமோ அங்க தொடர்ந்துச்சு. டெய்லி பாக்குறது, சிரிக்கிறது, ஒரு மாதிரி. அப்ப வந்தாச்சு கொஞ்சம் பயந்து ஒளிஞ்சு இது பண்ணிட்டு இது பண்ணோம். இப்ப தைரியமாவே பாக்குறான்னு தெரிஞ்சே பாக்குறது. அந்த அப்ப டென்ஷன்ல இருந்தா அவ பார்க்கும்போது நான் டக்குன்னு குனிஞ்சிருவோம், நம்ம பார்க்கும்போது அவ குனிஞ்சிருவா, அந்த மாதிரிலாம் இருக்கும். இப்ப அப்படி இல்லை, பாரு யார் ரொம்ப நேரம் பாக்குறதுன்ற மாதிரி பார்த்துக்கிட்டு ஒரு மாதிரி ஸ்மைல் பண்ணிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு போயிட்டு இருந்தோம். ஆனா +2ல இதே மாதிரி ஒரு மாசம் செம்ம ஜாலியா இருந்துச்சு. கரெக்டா வர டைமுக்கு வந்துடுறது, காலைல ஒரு வாட்டி ஈவினிங் ஒரு வாட்டி டைம் டேபிள் போட்டு கண்ணிலேயே பேசுறதுங்க, அது வேற லெவல்ல இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு போறப்போ நம்மளுக்காக ஊருக்கு திரும்ப லீவ் முடிஞ்சு கிளம்புறேன்ற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது எங்க வெறும் பார்வையில போய் பார்த்தது பேசினதுங்க. ஆனா எனக்காக ஒரு ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டா பாருங்க, அந்த கண்ணீரை நம்ம கையால தாங்க முடியலையேன்ற வருத்தம் இருந்துச்சு. என்ன வேணா பண்ணலாம்டா அவளுக்காக, அந்த ரெண்டு சொட்டு கண்ணீருக்காக அப்படின்னு தோணுச்சு. அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சுன்னா அதுதான் உண்மையான லவ்ன்றதை நான் அப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். நம்மளுக்காக ஒருத்தர், நம்மளுக்கு பிடிச்ச ஒருத்தர் நம்மளுக்காக ரெண்டு சொட்டு கண்ணீர் சிந்துறாங்கல்ல, பேசி பழகி இது பண்றதெல்லாம் வெறும் கண்ணுல பேசினது பார்த்தது, ஒரு வார்த்தை கூட நேர்ல பேசினது கிடையாது. இருந்தாலும் நம்மள அது ஒரு மாதிரி நேசி, என்ன சொல்றது, அந்த ஒரு அன்பு பாசம் எல்லாம் உள்ளுக்குள்ள வந்துட்டு போச்சு இல்ல, அது வார்த்தையில வர்ணிக்க முடியாது. கவிதையா சொல்லலாம், நிறைய எழுதியிருக்க நிறைய கவிதைகள், பட் சொல்றதுக்கு இது சரியான சந்தர்ப்பமானு தெரியல, பட் சொல்றேன். இந்த உண்மையான காதல்ன்றது ஒருத்தருக்கு எப்ப வரும் எப்படி வரும்னு சொல்ல முடியாது. ஆனா அது வரும், அது வர்றது வேற விதமா போட்டு தாக்கும் நம்ம. அவ போயிட்டா, போனதுக்கு அப்புறம் அவ நினப்பு கொஞ்சம் கூட நிறுத்தது. அந்த ரெண்டு சொட்டு கண்ணீர் அவ கண்ணு கலங்கி போனது, நம்மளுக்காக ஒருத்தர் அழுது இது பண்ணிட்டு போனதுன்றதுதான் அப்படியே இதா இருந்துச்சு. அப்பதான் முடிவு பண்ணேன் எப்படியாச்சும் பேசணும் இது பண்ணணுன்ட்டு.
டெய்லி அவங்க அப்பா வந்து ஃபோன் பண்ணி பேசுவாப்புல அவங்க வீட்டுக்கு. ஏன்னா அந்த பொண்ணு கேரளா, அவங்க அப்பா இங்கே வேலை பார்க்குறாப்புல. நைட்டு ஃபோன் பேசுவார். அது வந்து நம்மளுக்கு தெரியும், இதெல்லாம் நோட் பண்ணாமல் இருப்போம் சொல்லுங்க. அப்படி பேசும்போது நான் என்ன பண்ணேன், அந்த வீட்டில் ஒரு பையனை உஷார் பண்ணி எப்படியாச்சும் அந்த நம்பரை மட்டும் உஷார் பண்ணிக்கிறா, டெய்லி நைட்டு கால் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த நம்பரை உஷார் பண்ணிட்டேன். பண்ணிட்டு ஃபோன் பண்ணா அப்பதான் உங்களுக்கு இருக்கிறதுலே பெரிய ஷாக்கு. அதுவும் என்ன சொல்றது, அந்த பொண்ணுக்கு தமிழ் தெரியாது, எனக்கு மலையாளம் தெரியாது. இதான் வேற லெவல் டெஸ்ட். ஆனா ரெண்டு பேரும் பேசணும், என்ன பண்றது? அப்புறம் ஃப்ரெண்டு ஒருத்தன் மலையாள ஃப்ரெண்டு இருந்தான், அவன் தங்கச்சி தான் ஹெல்ப் பண்ணி அவன் தங்கச்சி கிட்ட நம்பர் கொடுத்து தான் பேச ஆரம்பிச்சான். அதுக்கப்புறம் லவ் போச்சு. இதோட லவ் என்னாச்சுன்ற முடிவெல்லாம் நான் அதுக்கப்புறம் சொல்றேன், ஓகேங்களா? இப்போதைக்கு நான் இந்த கதை எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு காதல் அப்படின்றது ஒரு லைஃப்ல எப்படி இருக்கணுன்றதுக்கு சொல்றேன். அதுவும் இந்த என்ன சொல்றது, பாக்குறதெல்லாம் ஆசைப்பட்டுட்டு பொண்ணுன்றதெல்லாம் பொண்ணுனாலே பிடிக்கும் அப்படின்ற மைண்ட் செட்ல இருந்துகிட்டு, ஏன்னா எப்படி இல்ல ஒரு ஆண் பையனா ஒரு பொண்ணு மேல இன்ட்ரெஸ்ட் வரும், பொண்ணுனா பையன் மேல இன்ட்ரெஸ்ட் வரும் தான், ஓகேங்களா? ஆனா பொண்ணு வாடையே படாம ஒருத்தன் வந்தானா அவனுக்கு வந்து எது உண்மையான லவ்னு தெரியுறதுக்குள்ளேயே அவனுக்கு ஏகப்பட்ட நொந்து நூடுல்ஸ் ஆயிரும். ஏன்னா அடிபட்டு மிதிப்பட்டு தான் நான் கத்துக்கிட்டேன், இது என் லைஃப்ல உண்மையான காதல் இது, மற்றதெல்லாம் வந்து ஒரு எது சொல்றது, ஒரு இன்ஃபாக்சுவேஷனா இல்லை ஒரு சும்மா ஒரு சைட் அடிச்சதுமா அப்படின்றது விட்டாம அதை போய் நம்ம டீப்பா ஒவ்வொரு விஷயத்தையும் டீப்பா எடுத்துக்கிட்டு நம்மளே வருத்திக்கிட்டு இது பண்ணாம லைஃப்ல உங்களுக்குன்னு ஒரு காதல் அமையும்னா அது தானா அமையும். அது எப்போ எப்படின்னு சொல்ல முடியாது. அதனால லைஃபை ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. ஒரு விதமான லவ் உண்மையா கண்டுபிடிங்க. எல்லாத்துக்குமே ஆசைப்பட்டு எது உண்மை எது பொய்ன்னு தெரியாம உங்களே நீங்க குழப்பிக்காதீங்க. Thank you, bye.